வாங்க, வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு இது. வெண்டைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு வெட்டி வெட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி வதக்கி நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு குழிக்கரண்டிக்கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம், சோம்பு மூணும் போட்டு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடியாக அரிய வேண்டாம், கொஞ்சம் சின்னதாகவே அரிஞ்சு, கொஞ்சம் பெருசாகவே அரிஞ்சால் போதும். நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். அந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வதங்கி வரட்டும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 3 சின்ன தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். மூடி வச்சு நல்லா வேக விடும். அதுங்கள இந்த தேங்காய் அதில் போட்டு மிக்சியில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு புளி ஊற வச்சுருக்கேன், நாரெல்லாம் இல்லாமல், அதையும் இந்த தேங்காயோடு சேர்த்து ஊற்றி நான் அரைச்சிடுறேன். ஏன்னா நல்ல புளி இது. வாங்க, நல்லா இந்த அளவுக்கு தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கின உடனே அப்போ தான் குழம்பு திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வச்சுட்டு இப்போ வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சும்மா ஒரு பரட்டி பரட்டி விட்டுட்டு வந்து நான் வீட்டு மிளகாய் பொடி அரைச்சி வச்சுருக்கிறது மசாலா பொடி, அதுதான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வேணால் மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து காரம் இருக்காது, அதனால் நான் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு, இப்போ புளி ஊற வச்ச தண்ணி, புளியை தான் தேங்காயோடு அரைச்சிட்டேன்ல, அதனால் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும். மசாலா வடை போனோடனே அந்த தேங்காயும் புளியும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். நல்லா அந்த மசாலா வாடை இல்லாமல் நல்லா கொதித்து குழம்பு திக்காகணும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அந்த தண்ணி வற்றிடும். அது அந்த அளவுக்கு கொதிக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சம் தான் போட்டோம்.
போட்டு கலக்கி விட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம்லாம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். திரும்ப ஸ்டவ்வை கொஞ்சம் ஹையில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. காயும் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த தேங்காய் அரைச்சோம்ல, அதை அதில் ஊற்றி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்ப ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த புளியும் தேங்காயும் சேர்ந்து ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வெல்லம் அதில் போட்டு இவ்வளோ வெல்லத்தை அதில் போட்டு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க, குழம்பு சூப்பராக கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், மல்லித்தழையை தூவி குழம்பு இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.